இது மன்னார்ன்ற கட்டுக்கரை குளம். என்னடா அவன் குளம் குளமா எல்லாம் தெரிஞ்சு இருக்கிறான்ன்ற மாதிரி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இது நாங்கள் வந்து சிறுதானியத்தை குளத்து தண்ணியில செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டா, அதுக்குரிய ரிசோர்ஸ் எங்கெங்கே எல்லாம் இருக்குதுன்றதை வந்து சில சில ஆராய்ச்சிகள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் விவசாய திணைக்களத்தின் உதவியோட மன்னார் மாவட்டத்தில் வந்து இப்போ சிறுதானிய உற்பத்தியில வந்து ஈடுபடுற விவசாயிகளை கலந்து அவையோட கதைக்கிற சம்பந்தமாக சில பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். அதில் வந்து ஜெயக்குமார் என்ற இயற்கை விவசாயி ஒரு ஆள் வந்து என்ன சொன்னார், கட்டுக்கரை குளம் வந்து வான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கு, போய் பார்த்துக்கிட்டு போவோம்னு அதில் கூட்டிக் கொண்டு போனார். கட்டுக்கரை வந்து அவ்வளவு அதி அற்புதமான அழகான ஒரு இடம். அதுல என்ன இருக்குதுண்டா, அந்த தண்ணியை வச்சு நிறைய பேர் நெல் செய்யறாங்க. அதை விட கச்சான், பயறு, உளுந்து அப்படியான சிறுதானிய பயிர்களும் வந்து செய்யறாங்க. அப்ப அந்த இடத்தின் தண்ணியை வச்சுக்கொண்டு நாங்கள் எங்கட கம்பு துணை சாமி விறகு புறக்கணருங்க என்று சொல்லப்படுற ஊட்டமிகு நுண் சிறுதானியங்களையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது என்றதை வந்து நாங்க போய் பார்த்திருந்தோம். உண்மையாவே அது அற்புதமான இடம். நீங்க எல்லாரும் விருப்பப்பட்டா போய் பார்க்கலாம்.